வாங்க, நான் உங்கள் Nellai Pasumai Farm. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு முழுக்க ஆடுகளுக்கு தேவையான டோக்கனை வந்து விற்பனை பண்ணி வரோம். இந்த டோக்கன் எதுக்கு தேவைப்படும் பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபார்மில் இப்போ புதுசாக வந்து ஒரு 50 குட்டி 100 குட்டி வளர்க்குறோன்னா சில குட்டிகள் வந்து உடம்பு சரியில்லாமல் போகும். அப்போ வந்து நம்ம எந்த குட்டி எல்லா குட்டியும் ஒன்று போல இருக்கும். பொட்டு குட்டினாலும் சரி மயிலமானாலும் சரி ஒன்று போல ஒரே தரமாக தெரியும். அப்போ அந்த டோக்கனை பார்த்து நீங்கள் 5ஆம் நம்பர் டோக்கன் இற சாப்பிடல, 6ஆம் நம்பர் டோக்கனும் இற சாப்பிடல, அந்த மாதிரி பார்த்துக்கலாம். அப்போ அந்த குட்டி பிடிச்சி ஊசி போட வைக்க நீங்கள் நோட்டில் மட்டும் வச்சுட்டா அப்புறம் ஃப்ரீயாக இருக்கும், பிடிச்சி ஊசி போட்டுலாம் வச்சுக்கலாம், ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். ஒரு நம்ம வெளியே போகிறோம் வேற ஆள் பார்க்கணும், அந்த எத்தனை நம்பர் குட்டி இற சாப்பிடுதுன்னா அது ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் மாதம் மாதம் வெயிட் போட்டு பார்க்குறதுக்கும் இந்த டோக்கன் போடுறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மாதம் ஃபஸ்ட் மாதம் இந்த 10ஆம் நம்பர் குட்டி இத்தனை கிலோ இருக்குது, அடுத்த மாதம் 10ஆம் மாதம் 10ஆம் மாதம் 10வது டோக்கன் நம்பர் இது எத்தனை கிலோ இருக்குது, அதுக்கடுத்த மாதம் எத்தனை கிலோ இருக்குது அப்படிங்கிறத போட்டு பார்த்துக்கலாம். இந்த டோக்கன் நம்பர் குட்டி இந்த 3 மாதம் இவ்வளோ வெயிட் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? அதனால அந்த டோக்கன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டோக்கன் தேவைப்படக்கூடியவங்க நம்மளோட ஃபோன் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்தா நீங்கள் ஃபோன் பண்ணுங்க. அப்படி எடுக்க முடியலன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி உங்களுக்கு பார்த்து ரீப்ளை பண்ணுவாங்க. இது உங்களுக்கு டோக்கன் வந்து இல்லை கொரியர் மூலியமாக உங்களுக்கு அனுப்பி விட்ருவாங்க. மினிமம் 50 டோக்கன், மினிமம் 50 டோக்கனு, இல்லை 100 டோக்கன் இருக்குது. இதில் ஒரே பண்ணிட்டு ஒரு 3000 டோக்கன் அனுப்பியிருக்கோம். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஒரு 1000 டோக்கனு, ஒரு பண்ணைக்கு 500 டோக்கன் இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். இது எல்லாமே 4 mm கணத்தில் இல்லை பிவிசி டோக்கனு. ஒரு டோக்கன் ரேட்டு பார்த்தீங்கன்னா 35 ரூபா, சரிங்களா? நீங்கள் பல்காக எடுத்தால் கொஞ்சம் குறைச்சி கொடுக்கலாம். இது போக ஆடுகளுக்கு தேவையான தீவனங்களும் நம்ம கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். தீவனம் தேவைப்படக்கூடியவங்களும் நீங்கள் தமிழ்நாடு முழுக்க கொடுத்துட்டு அதையும் நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம், சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.